அன்னிபெசன்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளியில்கலை மற்றும் அறிவியல் கண்காட்சி. காஞ்சிபுரத்தில் 45 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் பிரசித்தி பெற்ற அன்னிபெசன்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 2 நாட்கள் கலை மற்றும் அறிவியல் கண்காட்சி தொடங்கியது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் ஜே. அனுராதா தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளிகள் தாசு மகாலட்சுமி கலந்து கொண்டு கண்காட்சியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். பள்ளியின் செயலாளர் சேரன், பொருளாளர் பொன்மொழி, அன்னிபெசன்ட் மழலையர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜானகிராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கண்காட்சியில் தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், வரலாறு, கணினி அறிவியல் மற்றும் பொம்மலாட்டம், அறிவுத்திறன் சார்ந்த படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனை பார்வையிட்ட மாவட்ட கல்வி அலுவலர் மாணவ, மாணவிகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு பார்வையிட்டனர். மேலும் பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த மாணவ, மாணவியர் கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டது குறிப்பிடத்தக்கது.